Welcome to kalvi nam kaiyil. எண்ணும் எழுத்தும் 2024-25 கல்வியாண்டு மலர் தமிழ் பயிற்சி நூல். இதில் அப்படியே அலகு 1 கம்மியாக தான் இருக்குது. ஸோ அலகு 1 அலகு 2ஐயும் சேர்த்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து விரும்பி விளையாடலாம். இதில் பொருந்தாதவற்றை கண்டுபிடித்து வட்டமிட்டு காரணம் கூறுவோம் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஏன் வந்து இது பொருந்தலை, ஏன் வட்டம் போட்டுருக்கு நம்ம கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட வந்து ஆன்சர் பண்ண வைக்கணும். ஸோ இப்போ வந்து பறவைக்கு வந்து வால் இருக்குது. அடுத்து சேவல் வந்து முட்டையிடுது, தென்னை மரத்தில் வாழை மரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து பசங்களை வந்து நம்ம சொல்ல சொல்லணும். அடுத்து ஒளிந்துள்ளவற்றை கண்டுபிடித்து வண்ணமிடுவேன். ஸோ கீழே பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மேலே இருக்குது, எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நம்ம வந்து கலர் பண்ணணும். இதோட வந்து அலகு 1 முடியுது. அடுத்து அலகு 2 விரலோடு விளையாடு. ஸோ இதில் எது வேறுபட்டிருக்கோ அதை வந்து வட்டம் போடணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விடுபட்ட பட்டாம்பூச்சி, அதை கண்டுபிடிச்சி வட்டம் போட சொல்லியிருக்காங்க. அடுத்து எந்த பகுதி எங்கே இருக்குது, இந்த பார்ட்டெல்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி வட்டம் போடணும். அதுக்கடுத்து இந்த எழுத்துலேருந்து வார்த்தைகள் வந்து உருவாக்கணும். ஸோ இது வந்து மேலே இருக்க ரெண்டுத்தையும் வச்சு நம்மளாக வந்து உருவாக்கணும். அடுத்து தமிழ் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து படிப்போம் எழுதுவோம். ஸோ கீழே வாசகங்கள் வந்து எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நம்ம எழுதிடலாம். கீழே வந்து நம்மளவா ஓனாக எழுத சொல்லியிருக்காங்க. தென் நானே செய்வேன், சரியான படத்துக்கு டிக் குறியீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேள்வியை வாசிச்சு பார்த்து ஒவ்வொன்றுக்கு எது ஆன்சரோ நம்ம அதை வந்து போடணும். இது வந்து பொறுத்துக. ஸோ கேள்வியை வாசித்து ஆன்சர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து அம்மா குட்டி அப்படி இருக்குது. இது மட்டும் ரெண்டுமே பெருசாக இருக்குது. ஸோ அதனால் அதுதான் வேறுபட்டது. இதோட அலகு 2 முடியுது. அடுத்த அலகு 3 நம்ம வந்து அதில் பார்க்கலாம். Thank you.